Hi friends, பண்டிகை நாள் வந்துருச்சுனாலே பூவோட விலைலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாயிரும். ஸோ ஒன் வீக் பிஃபோரே வந்து நீங்கள் பூவை வாங்கி வச்சுட்டு அதை எப்படி நீங்கள் பண்டிகை நாள் அப்போது ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுறதுன்ற சின்ன டிப்பை தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நீங்கள் பூவை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் வரைக்கும் உங்கள் பூ வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி பாலித்தீன் கவர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாலித்தீன் கவருக்குள்ளே நம்ம பூவை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நல்லா வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ளாட்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே எந்த ஒரு காற்றும் இருக்கக்கூடாது. இப்போ இன்னொரு ஒரு பாலித்தீன் கவர் வந்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்க அந்த பூவை வந்து இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு நாட் வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் அது இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற காற்றெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகும். அதுக்கப்புறமா டைட்டாக ஒரு ரெண்டு மூணு முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி போட்டு இதை நல்லா வந்து ஃப்ளாட்டாக இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த பாக்ஸோட மூடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக இருக்கணும். ஏர் டைட் கண்டெய்னராக பார்த்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மூடி வந்து லூஸாலாம் இருக்கக்கூடாது. இப்படி நீங்கள் வைக்கும்போது உங்கள் பூ வந்து ரொம்ப நாள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடவே வாடாது. நீங்கள் மொட்டாலாம் வைக்கிறீங்கன்னா அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மொட்டாவே உங்களுக்கு இருக்கும். சப்போஸ் இப்போது நீங்கள் க்ளோஸ் பண்ணி வைக்கிற அந்த கண்டெய்னரோட கேப் வந்து ரொம்ப லூஸாக இருக்குன்னா அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரை வந்து ப்ளேஸ் பண்ணிடுங்க. ப்ளேஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் இந்த மாதிரி கேப் போட்டு மூடும்போது உங்களுக்கு அந்த கண்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏர் டைட்டாக மாறிடும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வெள்ளை துணியை வந்து தண்ணியில் நல்லா ஈரம் பண்ணி நனைச்சிக்கோங்க. நனைச்சிட்டு இதை நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்க இந்த காட்டன் துணியில் வந்து நம்ம பூவை வந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி பூவை வச்சுட்டு நல்லா அதை சுற்றி கவர் பண்ணுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கவர் பண்ணி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் வந்து நீங்கள் ஒரு நல்ல ஹேர் டைட் கண்டெய்னரில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் பிளாஸ்டிக் கண்டெய்னர் தான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. இந்த மாதிரி ஸ்டீலில் இருக்கக்கூடிய கண்டெய்னரில் நீங்கள் வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எந்த கண்டெய்னர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டீல் கண்டெய்னர் கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வச்சுக்கலாம். இதில் வைக்கும் போதும் உங்களுக்கு பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொட்டாக ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த காட்டன் துணியில் பூவை வந்து சுற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அதுக்கு மேலே வந்து லைட்டாக இந்த மாதிரி தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க.
தண்ணி தெளித்து விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டை வச்சுட்டு அதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி பூவை வச்சுட்டு அந்த கிண்ணத்தில் வச்சிடலாம். இது வந்து நம்ம சம்டைம்ஸ் வந்து கரண்ட் இல்லை, இல்லை ஃப்ரிட்ஜ் ரிப்பேராக இருக்குது, நீங்கள் வெளியே வந்து பூ வச்சு ஃப்ரெஷ்ஷாக வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்பப்போ வந்து மேலே மட்டும் தண்ணி லைட்டாக தெளித்து விட்டுக்கோங்க. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இங்கே நான் ஸ்டீல் டிஃபன் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து இந்த மாதிரி நியூஸ் பேப்பரை வந்து அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே வந்து அரிசி வந்து இந்த மாதிரி லைட்டாக தூவி விட்டுக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே நம்ம வச்சுருக்க பூவை வந்து நீங்கள் வச்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த பூவுக்கு மேலேயும் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து நீங்கள் அரிசி வந்து போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்கு மேலேயும் வந்து நியூஸ் பேப்பரை வந்து இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மூடி போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த ஸ்டீல் பாக்ஸில் ஏதாவது தண்ணி இருந்துச்சுன்னா கூட அந்த நியூஸ் பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா அப்சர்வ் பண்ணிடும். நீங்கள் நியூஸ் பேப்பருக்கு பதிலாக வாழையில இருந்துச்சுன்னா கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்த டிப்லேருந்து ஏதாவது ஒரு மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.